பார்க்கலாம் அப்படியே இருந்தா எனக்கு ஆர்டர் வரட்டும்.
பொம்மையா
லைவ்ல அப்படியே பார்க்க சொல்லுங்க.
பார்த்துதான்.
சூப்பரான ஒரு சாரி. சொல்லு சொல்லு.
இல்லை, இது காமி, இது காமி அது.
லக்ஸரி கலெக்ஷன் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்க. சூப்பரான ஒரு லக்ஸரி கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபா போடக்கூடிய சாரி. உங்களுக்கு எதனால இந்த ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, முந்தானைக்கு மேலே பார்டரும் சாரியும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல கொஞ்சம் தையல் விட்டுருக்கு. இது வந்து ஒரு தையல் நீங்கள் அடிச்சீங்கன்னா போதும், ரொம்ப ஃபால்ட்டு கிடையாது. சும்மா டேமேஜ் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. அதனால தான் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லக்ஸரி கலெக்ஷன்லேயே சூப்பரான ஒரு கோர்வை பார்டர். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க மேம். இதோட முந்தானி கூட பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. முந்தானியுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங்க்கு வேற லெவல் சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. சந்தியா பாரு,
ம். 1000. ஆ, ஆர்டரா?
தெரியல, பணம் போவாங்க, பேசி வாங்கு.
சரி, பார்த்துக்கலாம்.
இல்ல, இது பிளாக் அண்ட் இல்ல, இது என்ன கலர்னு சொல்லு.
Green colour ma'am, green colour,
கரும் பச்சை, bottle green.
dark green with pink colour combination.
ஆமா.
இதுலேயே பாரு கருப்பு கலர் ப்ளூ கலர்லாம் இருந்துச்சு.
ஆமா, ஊர்லயும் விஷயம் 1200.
ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிஷ்யூ சாரி, சூப்பரான ஒரு பிங்க், வெறும் 350. பிளாக் கலர் கூட இதுல இருக்குமே, தேடி எடுத்துறீங்களா யாராச்சும்? கேட்குறாங்க கமெண்ட்ல. வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த அந்த ப்ளூ பதிலா ஆர்டர் பண்ணி
இதில் வேணா நான் எடுக்க வேண்டியது அஞ்சே சாரி தான். இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று.
கண்ணா கண்ணா என்னன்னு கேளு. எவ்வளோண்ணா இருக்குது? கம்மியாக தானே இருக்கும். அதான் நான் அனுப்பிச்சுடுறேன். வெறும் 350 ரூபா. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. டிஷ்யூ சாரி இந்த அண்ணா ஓடுதா இல்லையா, இல்லை நம்மளை பார்த்தோன்னே சும்மா பேசுகிறாங்களான்னு செக் பண்ணுது.